உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸ் பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை மீ அதாவது மேச ராசி முதல் மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை பஞ்சாங்க பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்க நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறை முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அருமையான குரு பெயர்ச்சிங்க. ஏன்னா உங்களுக்கு தனம் லாபாதிபதி, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற ஒரு இடம் தனம் லாபாதிபதி. கும்பராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனம், வாக்கு, கல்வி, வருமானம், குடும்பம். லாபஸ்தானம். அடுத்து லாபஸ்தானம் இரண்டு பதினொன்றுக்கு லாபஸ்தானம் என்றால் என்ன? எந்த ஒரு துறையிலும் லாபம் பெறுகின்ற ஸ்தானம். நல்ல படிக்கிறோமா, நல்ல படிப்பின் கல்வியின் மூலம் வெற்றி பெறுதல், செய்கின்ற வியாபாரத்தின் மூலம் வெற்றி பெறுதல், நல்ல குடும்பம், நல்ல குடும்பம் அமைதல், நல்ல சுகாதாரம், நம்மளுடைய சுகாதார முக அமைப்புகள் சுகாதாரமாக இருக்குமா, நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வெற்றி பெறுமா, நாம் என்ன முயற்சி எந்த ஒரு காரியத்தை பற்றி ஒரு இடத்துல பேசுவோமோ அது வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான். உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் வெற்றி பெறுமா, நீங்க போட்ட மனசுல போட்ட திட்டங்கள் அதுல வந்து செயல்பாடாக மற்றவர்களுக்கு விளக்கம் கொடுத்து அது மிகப்பெரிய அந்த தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியது. புதிய தொழில் வெற்றிகள், புதிய வியாபார வெற்றிகள், புதிய யுக்திகள், மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வெற்றி, பல லட்சங்கள், பல கோடிகள், பல சொத்துக்களை பெறக்கூடிய யோகம், திடீர் லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்ட யோகம் என்பது நிச்சயமாக வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய யோகம். இந்த குரு ஐந்தாம் இடத்தில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். கும்பராசி தனம் லாபாதிபதி அதிர்ஷ்டஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்தில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆக நல்ல திரும்ப சொல்றேன், குரு பெயர்ச்சியாகும் போது அந்த கிரக வலிமைகள் முதலில் அந்த வீட்டுக்குரியவன் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கின்ற அந்த மிதுன ராசி அதிபதி முதலில் சூரியனோடு சேர்ந்து, உச்சம் பெற்ற சூரியனோடு சேர்ந்து உங்களுடைய முயற்சிகள் தான் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள், வியாபார முயற்சிகள், ஒரு பதவி முயற்சிகள், ஒரு செல்வ முயற்சிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சொத்து முயற்சிகள் அத்தனை வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கிறார். வாக்கு வன்மை, ஒரு நுட்பமான ஒரு சரியான நேரத்தில் சரியா முயற்சி பண்ணி ஒரு வியாபாரத்தை, ஒரு உத்தியோகம் சம்பந்தமாக வியாபாரம் பேசும்போது அது மிகப்பெரிய வெற்றி அடையும். சரி, அடுத்து இந்த கும்பராசிக்கு அடுத்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த அடுத்த கிரக வலிமையான நான்கு கேந்திராதிபதி, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யாரு? எல்லாவித சுகங்களையும் மிக லட்சங்களையும் பல கோடிகளையும் தரக்கூடியவன் சுக்கிரன். குரு பகவான் உங்கள் பதவி யோகத்தை, வியாபார யோகத்தை விருத்தி செய்தாலும் ரொம்ப அலட்டிக்காம காசு பணத்தை கொட்டி தருகின்ற கிரகம் தான் சுக்கிரன். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. தன்னை போல உங்களுடைய உங்களுக்கு காசு பண பல லட்சங்களை பல கோடிகளை தரக்கூடிய இடத்தில் வாக்கு வருமானம், வாக்குஸ்தானத்தில் வருமானஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியான அந்த சமயத்தில், அந்த நேரத்தில் குரு பெயர்ச்சியை மட்டும் வச்சு பலன் பார்க்க முடியும். மற்ற கிரக வலிமைகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது, அப்ப அந்த மாதிரி வலிமை இருக்கு, குருவுடைய வலிமை அதிகப்படுகின்றது. குருவுக்கு கேந்திர ஸ்தானத்தில் குரு, அதாவது சுக்கிரன் எடுக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரனுக்கு நாலாம் இடத்தில் குரு. உங்களுக்கு சனி ராகு கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. தற்போது சமீபத்தில் குரு பெயர்ச்சிக்கு முன்னால் ராகுகேது பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எங்க? கும்பராசியில தான், உங்க இடத்துல தான். மீன ராசிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கு. அந்த ராகுக்கு ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ராகுக்கு அதி அதிர்ஷ்டஸ்தானம், ராகுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அப்ப நீங்க எடுக்கிற முயற்சிகள், ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் இருந்தாலும் சரி, ஒரு சொத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அதனால் பல லட்சங்கள் பல கோடிகள் நிச்சயமாக பெறக்கூடிய யோகங்கள் ஏற்படும். வருமானங்கள் அதிகப்படும், அதிர்ஷ்டங்கள் சேரும். அதிர்ஷ்ட யோகம்தான், அற்புத யோகம்தான். அப்படிப்பட்ட குரு பயிற்சி புரிஞ்சுட்டீங்களா? இதெல்லாம் பிரமாதமா இருக்கு, அதில் மாற்றமே இல்லை. எல்லா கிரக வலிமையும் சிறப்பாக. ராகு அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்கு ஜென்மத்தில் ராகு, கும்பத்திற்கு ஏற்ற கும்பராசிக்கு வலிமையான இடம், ராகுக்கு வலிமையான இடம் தான் கும்பராசி, அங்கே பயிற்சி அடைந்திருக்கிறார். அதே போல சிம்ம ராசியில் கேது, கும்பத்துக்கு ஏழாம் இடம் சிம்மராசி, அந்த இடத்துல கேது. அந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் உச்சம். எங்க? கும்பத்துக்கு மூணாம் இடத்துல. அப்பா சொல்லிட்டேன். எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் பாருங்க. அப்ப இந்த குரு பயிற்சி எப்படி எப்படி ஒரு சிறப்பாக குரு பயிற்சி அடைகின்ற அந்த நேரத்தில் மற்ற கிரக வலிமைகள் சிறப்பாக இருக்கின்றது. ஆக எல்லா துறைகளிலும் எல்லா செல்வங்களிலும் மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான சந்தோஷங்கள், உங்கள் பிள்ளைகள் சிறந்து விளங்கக்கூடிய யோகங்கள், உங்களுடைய தொழில்கள், அதாவது பூமி தொழில்கள் சம்பந்தப்பட்ட வியா விவசாயம், தோப்பு துறவுகள், வாகன யோக வாகன தொழில்கள் என்று சொன்னால் உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எதுவாக இருந்தாலும், வாகன தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இது அதே நேரத்தில் எல்லா ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருந்தாலும் சரி, எல்லா வித தொழில்களும் சிறந்து, முக்கியமாக வந்து அக்னி நெருப்பு அக்னி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அக்னி அக்னி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பூமி, இடம், தோப்பு துறவுகள், விவசாயங்கள், எஸ்டேட்டுகள், இதெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட தொழில் ரொம்ப டாப்பில் போயிடுவீங்க. அதில் மாற்றமே இல்லை. எத்தனையோ சொ கோடிக்கணக்கில் சொத்துக்கள்லாம் நல்லா நல்லா சிறப்பாக அமையக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். விற்கக்கூடிய விற்கலை சொத்தை விற்கலாம், வாங்கக்கூடிய சொத்துக்களை வாங்கலாம். நல்ல ப அதை பதவி யோகமும் அரசாங்க அரசியல் பதவி யோகமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக ரொம்ப அற்புதமான குரு பயிற்சி கும்பராசிக்கு. இதில் ஏதாவது உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது நீண்ட நாள் நடக்கலை அப்படின்னு கீழே நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் புரிஞ்சுங்களா, நோட் பண்ணிங்க. கண்டிப்பாக இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்கள் எந்த த உங்களுடைய தலையெழுத்தெல்லாம் இந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்போ வந்து ஒரு வெற்றி ஸ்தானத்தில் கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆக கும்பராசிக்கு இரண்டு பதினொன்றுக்குரிய செய்கின்ற வியாபாரம், தொழில் முயற்சிகள் எந்த ஒரு காரியமாக தான் வெற்றி பெறக்கூடிய அவர் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் பயிற்சி அடைந்திருப்பது. இந்த பயிற்சி என்பது கும்பராசிக்கு அற்புதமான யோகங்களை, செல்வ யோகங்களை, தன யோகங்களை, பதவி யோகங்களை, எல் புத்திர யோகங்களை, திருமண யோகங்களை, எல்லாவித செல்வ யோகங்களையும் சகல ஐஸ்வர்யங்களும் தரக்கூடிய ஒரு இடத்தில் பயிற்சி அடைந்திருக்கிறது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்த காலத்தில் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை பிறக்கும், அது ஒன்று தான். அதை பற்றி கவலை. சாதனை படைக்கும் பெண் குழந்தையில சாதனை படைக்கக்கூடிய அந்த ஆண்டு. கும்பராசிக்கார வீட்டில் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் படிச்சுன்னு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிரம் பெரிய பதவிக்கு வந்துடும். சரி, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.